Pongal பரிசாக மக்களுக்கு எதையுமே வழங்கவில்லையே என்று திமுக மீது மக்கள் குறைப்பட்டு கொண்டிருக்க, அப்பாவி மக்களை தரதரவென்று இழுத்துச் சென்று கைது செய்வதுதான் சிறந்த பொங்கல் பரிசு என்று நிரூபித்திருக்கிறது திராவிட மாடல் அரசு. கடந்த புயல் பாதிப்பின் போது விழுப்புரம் மாவட்ட மக்களுக்கு எந்தவிதமான நிவாரணங்களும் சரியாக வழங்கப்படாததை அடுத்து அந்த கிராம மக்கள் போராட்டத்தில் இறங்கியிருந்தனர். அப்போது மக்களோடு பேச்சுவார்த்தை நடத்த சென்ற அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் காரை விட்டு இறங்காமலேயே பேசியதாக கூறப்படும் நிலையில் மக்கள் ஆக்ரோஷமாகி உள்ளனர். அதையடுத்து அவர் காரை விட்டு இறங்கிய போது அவர் மீதும் அவரது மகன் மீதும் சேறு வீசப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இது குறித்து அமைச்சர்கள் எல்லாம் அப்போது ஆத்திரத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாத நிலையில் தற்போது காவல்துறை அந்த கிராமத்தையே சுற்றி வளைத்து பல அப்பாவி மக்களை கைது செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கும் காணொளி இணையத்தில் பரவி வருகிறது. அங்கு பெண்களிடம் விசாரணை நடத்துவதற்கு கூட பெண் காவலர்கள் வருவதில்லை என்றும் ஆண் காவலர்களே பெண்களின் கையை பிடித்து இழுத்துச் செல்கின்றனர் என்றும் தகவல்கள் கூறுகின்றன. இவர்கள் கைது செய்யும் நபர்கள் எல்லாம் உண்மையில் சேறு வீசியவர்கள்தானா என்பதே பெரும் கேள்வியாக இருக்க, அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் கொடும் பாலியல் குற்றவாளி ஞானசேகரனை பேருக்கு விசாரணை செய்துவிட்டு முதல் நாள் வீட்டிற்கு அனுப்பி வைத்த காவல்துறை தங்கள் வீரத்தையெல்லாம் பொதுமக்களிடம் காட்டத்தான் சம்பளம் வாங்குகிறார்களா என்பது பலரது கேள்வி. செருப்பு வீசிய பாட்டி, சேறு வீசிய மக்கள் என்று இவர்களையெல்லாம் கைது செய்வது நீதி என்றால் மோசமான ஆட்சியை கொடுக்கும் ஆட்சியாளர்களை கைது செய்வது நீதியாகாதா என்பது நமது கேள்வி. அரசை எதிர்த்து பேசினாலே கைது செய்வோம், அதுவே சரியான ஆட்சி என்று திமுக கூறுமேயானால் ஆளுநரை ஓட ஓட விரட்டுவோம் என்று கூறிய திருமதி கனிமொழி, மேடை கிடைக்கும் போதெல்லாம் பிரதமரையும் மத்திய அரசையும் இழிவுபடுத்தும் முதல்வர், துணை முதல்வர் உள்ளிட்ட அனைத்து திமுகவினர் மீதும் மத்திய அரசு நடவடிக்கை எடுப்பதும் சரியானதாக இருக்குமே என்பது நடுநிலையாளர்களின் சிந்தனையாக இருக்கிறது.
விடாத விடாத விடாத. வாப்பாங்க வாப்பாங்க.
அம்மா அம்மா.